ஹாய், இந்த வீடியோ பார்க்குற எல்லா எல்லாத்துக்கும் ஒரு ஹாய். நான் வந்து எதுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன்னா, என்னால் எது எது ஃபஸ்ட்டு பண்ண முடியாதோ இப்பயும் பண்ண முடியாமல் இருக்க நிறையாது, அதெல்லாம் வீடியோவை போட்டு அதுக்கடுத்து அதை பண்ணணும் அப்படின்றதான் என்னோடய எய்மு. அதை கண்டிப்பாக நான் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து என்னால் புல்லப்ஸ் வந்து இதை வச்சு எடுப்பாங்க, மேலே தொங்கி புல்லப்ஸ் எடுப்பாங்க. பட் அது நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், அது சுத்தமாக எனக்கு வரவே மாட்டேங்குது. இந்த லெஃப்ட் ஹேண்ட் இன்ஜுரினால தூக்க முடியல, நரம்புல அடிபட்டனால தூக்க முடியல. ரைட் ஹேண்டு தூக்குது, வெயிட் ஒரு உடம்பு கூட ரைட் ஹேண்ட் தூக்கிது, பட் லெஃப்ட் ஹேண்டு தூக்க முடியல. பட் நான் அதுக்கு தான் கஷ்டப்பட்டுட்ருக்கேன். இந்த இது மேலே புல்லப்ஸ் மட்டும்தான் வர மாட்டேங்குது, கீழே தண்டால் போடுறதுக்கு இதெல்லாம் வருது. மேலே கையை வந்து என்னால் மேலே தூக்கி எந்த இதுவுமே பண்ண முடியாது, எந்த எக்ஸசைஸுமே பண்ண முடியாது. இப்போ இந்த ஹேண்ட் இருக்குன்னா அந்த ஹேண்டை கீழே வச்சு தண்டால் போடலாம், இடுப்பு கீழே உள்ள வேலை எல்லாமே பார்த்துடலாம். இது ஜெஸ்ட்டுக்கு கீழே உள்ள வேலை எல்லாமே பார்த்துடலாம். பட் ஜெஸ்ட்டுக்கு மேலே உள்ளது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு தான் கொஞ்சம் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா நரம்பு ஷோல்டர் நரம்புல அடித்தனால அந்த நரம்பு மட்டும் வேலை செய்ய மாட்டேங்குது, மித்தபடி எல்லாம் வேலை செய்யுது. அதனால் இந்த மாதிரி தான் புல்லப்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கேன் நான். இங்கே ஒரு கம்பி இருக்கும், அந்த கம்பி இருக்கனால கம்பியில் காலை வச்சு அதுவும் போட முடியாது, லைட் லைட்டாக ஏதோ போடலாம். ஆனால் இப்போ ஃபஸ்ட்டு அப்படி தான் இருக்கும், போக போக தான் வரும். பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம். பட் இதை எப்படியும் விட்டுறக்கூடாது. நானும் இந்த கையை எப்படியா ரெடி பண்ணிடணுன்ட்டு தான் வீடியோ எடுத்து உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஷேர் பண்ணி உங்கள்கிட்டருந்து வர பாசிட்டிவாக இருக்கிற கமெண்ட்டை அதை நான் எனக்கு எடுத்துக்கிட்டு இன்னும் நான் மோட்டிவேட்டாக ட்ரை பண்ணுவேன். நீங்கள் என்னென்ன சொல்கிறீங்களோ அதையும் நான் பண்ணுவேன். நீ இப்படி பண்ணுங்க ப்ரோ, அப்படி பண்ணுங்க, அதான் கரெக்டாக இருக்கும், இப்படி பண்ணால் இங்கே இதெல்லாம் ரிஸ்க்கு அப்படி இப்படின்னு ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்க ஏதாவது கமெண்ட் கமெண்ட்டை பார்த்து தான் நான் இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட் ஆகிறேன். அதை நான் இது பண்ணக்கூடாதுன்னா நான் பண்ண மாட்டேன். பார்ப்போம். நானும் சரி நம்மளால் இப்படி பண்ண முடியல, அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு இது மாதிரி இருக்கும், அது என்னது ஏதோ ஒரு ரப்பர் மாதிரி இருக்கும். அந்த ரப்பர் மேலே வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சம் புஷ் பண்ணி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி நப்பர் நப் ரப்பரை மிதிச்சுக்கிட்டேன். மிதிச்சுக்கிட்டு போடுறேன். பட் ஓரளவு என் வெயிட்டு வந்து கொஞ்சம் வெயிட்டு கூடுன்றனால ரப்பரே தூக்க மாட்டேங்குது என் வெயிட்டை. நானும் முக்கி முக்கி மேலே எம்புறேன், பட் அவ்வளோவா வர மாட்டேங்குது. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் இதை வச்சு கொஞ்சம் போட்டேன் ஓரளவு. பார்ப்போம். இதை வச்சு அப்படியே போட்டுட்ருக்கேன். இந்த மாதிரி தான் கைக்கு எக்ஸசைஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுவும் இது ஃபுல்லாக ரெக்கவர் ஆகுமா என்னென்னு தெரில. ஆகலைனாலும் எப்படியாவது ஆக வைக்கணும் அப்படின்ற ஒரு தாட்டில் தான் நான் போட்டுட்ருக்கேன். பாவம், நம்மளும் தோணும் எல்லா மாதிரியும், சரி நம்ம சரி வீட்டில் இருப்போம், கை தான் இதாகிடுச்சுல, இனிமேல் நம்ம என்னத்தை சாதிக்க போகிறோம் அப்படின்ட்டு இருக்கோம். பட் அதெல்லாம் உடச்சி நான் இன்னும் மேலே வரணும், அதுதான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்.
இதை பார்க்குற வீடியோ பார்க்குற எல்லோரும் உங்களுக்கே கொஞ்சம் இதாகும், என்கரேஜாக இருக்கும், மோட்டிவேட் ஆகும். நீங்களே எந்திரிச்சு வரணும். உங்களுக்காக மேக்ஸிமம் வந்தது. என்ன என்னாலே முடியுதுன்னா அப்போ உங்களால் முடியாதா? நீங்களும் எந்திரிச்சு மேலே வாங்க. நம்ம வந்து எல்லோரும் நமக்கு ஈக்குவல் தான். அதனால் நீங்களும் மேலே வாங்க. நான் அந்த கையை வச்சே இப்படி போட்டுட்ருக்கேன். நீங்கள்லாம் பாருங்கள், இதுலேயே உங்களுக்கு தெரியும் என்னோடய லெஃப்ட் ஹேண்ட் எவ்வளோ இதாக இருக்குன்னு. ரொம்ப ஒல்லிய எலும்பு மட்டும்தான் இருக்கும். இப்போனாச்சும் பரவாயில்ல, ஃபஸ்ட்லாம் ரொம்ப எலும்பு மட்டும்தான் இருக்கும். அதனால் பார்த்து கொஞ்சம் எனக்கு மோட்டிவேட்டாக கமெண்ட் பண்ணுங்கள், அது மட்டும் போதும் எனக்கு. மோட்டிவேட்டாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நெக்ஸ்ட் டைம் நான் இதை விட பெஸ்ட்டாக பண்ணணும், பண்ணி உங்களுக்கு வீடியோ எடுத்து போடணும். அதுக்காக எனக்கு மோட்டிவேட்டாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you friends.